மூலி மூலி காற்றேறி முண்ட போய் சொல்லாதே சக்கம்மா. கிழக்கு பார்த்த மர செங்கூரமான வேப்ப மர கல்லை கட்டு என்ன போற வீசக்கரதர் விட்டு செய்மலர் பகுதி ஐயோடு சத்தர போது கண்டறிஞ்சு நடக்கலே. நடந்து வர வழியிலே காரோ பஸ்ஸோ மோட்டாரோ சைக்கிளோ ஐயோன்னு சத்தர போ ஜக்கம்மா. சுடுகாட்டு காளி எனகாரி போய் சொல்லாதே ஜக்கம்மா. கிழக்கு பார்த்த செந்தூரமலை வேப்ப மர கல்லு கட்டு என்ன போற மீசக்கரதர் விட்டு
ஏய் உடுக்கு உடஞ்சி வச்சா
உள்ள போயிட்டாரு.
ஏய் வேற உடுக்கு எடுத்து வாயா.
கிழக்கு பார்த்த மர செந்தூரமலை வேப்ப மர கல்லு கட்டு என்ன பாரு மீசக்காரர் விட்டு மூணே முக்கால் ஆளுகையில் ஐயோடு சத்தர போது கண்டறிஞ்சு.
ஐயோ, நாக்க விட்டவரு, நாக்க விட்டவரு, நாக்கியர் ஐயா வாங்க.
இந்த நாக்கு நல்ல நாக்கு இல்ல, விஷ நாக்கு.
ஆமா எனக்கு தெரியும்.
நல்ல பாம்பு மாதிரி நாக்கை வெளியே நீட்டுன்னு வச்சுக்க, நீட்ட பக்கம் மேல வெறும் புண்ணா போகும்.
ஆமா. ஆ சரி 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 சரி.
அப்படிப்பட்ட நாக்கு இது. ஒன்பது கம்பளத்துல வந்தவன் ராஜ கம்பளத்தால் வச்சு பண்ணி சொன்னேன்னு வச்சுக்க, நீ விடியால இருந்து விடியாலி ஊரு போய் சேர மாட்டேன்.
உங்க வாயில் ஆ சாமி உங்க கொட்டையை பிடிக்கிறேன்.
எந்த கோட்டையை பிடிக்கிற?
தாவா கொட்டை.
தாவா கோட்டையை பிடிக்காதே.
ம் ஆ சரி.
என்ன உனக்கு வேணும்? கிழக்கு பார்த்த மாதிரி செந்தூர மலை வேப்ப மர கல்லு கட்டு என்ன பாரு மீசக்கரதகடி நீதான் மூணை முக்கா நாளிகையிலே ஐயோன்னு சத்தோட போச்சு.
ஆமா ஆமா சாமி, நான் தான். ஆமா. ஆ சாமி உங்க வாயில இப்படி சொல்லாதீங்க, உங்களுக்கு குஞ்சு அடிக்கிறேன்.
எந்த குஞ்சாட அடிக்கிற?
கோழி குஞ்சு
கோழி குஞ்சு அடிக்கிறியா?
தர்றேங்க.
நான் கேட்டேன். நீ நல்லா இருக்கணும்.
ஆமா
நாலு பேர்த்த நல்லா பிழைக்கணும்.
ஆமா சார்.
நல்லா மனிதன் நீ வாழணும்னா
ஆ ஆ
என்னை நம்பு.
சரி ஆகட்டும் சாமி.
உனக்கு நல்ல வழி பிறக்கும். நமக்கு பொண்டாட்டி இருக்கிறா,
ஆமா, உனக்கு ஆறு மாசம் எனக்கு ஆறு மாசம் குத்தகை கூப்பிடுறது.
உன் பொண்டாட்டி
ஆ அவன் நல்லா பேசுவாளா?
உன் பொண்டாட்டி இருக்கிறா ஏன்னு கேளு.
இருக்குதா? ஏன்
உன் பொண்டாட்டிக்கு தொங்குறது கெட்டியா இருந்துச்சுன்னா சாரி பாக்கியம் உன் உசுறு முளைக்கும்.
என்னது? ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ சாமி அப்படி சொல்லாதீங்க.
இல்லைன்னு வச்சுக்க பாதியிலேயே ஐயோடு சத்தம் வர போட்டு.
அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்? பரிகாரம். ம் ஆ நான் விட்டுட்டு விளக்கு பிடிச்சுக்கிட்டா?
உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு எனக்கிட்ட விடு. கேன பயலே கிறுக்கு பயலே ஏன்னு கேள்ற?
ஆ ஆ எதை?
உன் பொண்டாட்டி இதை பார்க்கிறேன், கைய ரேகையே உன்னுடைய பொண்டாட்டியுடைய ரேகை பலமா இருந்துச்சுன்னா உனக்கு உசுறு முளைக்கும்.
சரி. ஆ ஆ ஆ சரி.
இல்லை நீ பாதியில செத்து போயிடுவாடா.
ஐயா சாமி அப்படி சொல்லாதீங்க.
கூப்பிட்டு விடுறா.
ஆகட்டும். என் பொண்டாட்டி வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா விளக்கு மாத்திர ரெண்டு அடி அடிக்கிறான், செவ்வாய்க்கிழமை ஆச்சுன்னா செருப்புல ரெண்டு அடி அடிக்கிறான்.
தெரிஞ்ச விஷயம் தானடா, வாங்கின வயதான நீ.
இப்ப கூப்பிட்டா நல்லா மரியாதை கொடுப்பாங்க.
கூப்பிடு.
அடியா பொண்டாட்டி பாத்தீங்களா? அட வாயா.
வாங்க வாங்க.
ஏண்டா எதுக்குடா வந்து, எதுக்கு வந்து இந்த இடத்துக்கு?
ஆ கரகத்தை கழிச்சு விட.
நல்லது பண்ணணும்னு வந்து உன் பொண்டாட்டி டாங்கிறது மரியாதை இல்லை.
ஆமா.
மற்ற
இல்ல இல்ல வாங்க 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 நினைக்கிறேன்.
அடுத்த ஊருக்குள்ள போயிட்டு வந்தாரு.
இல்ல வாங்க நினைக்கிறேன். போங்க போங்க நினைக்கிறேன்.
நீ முன்னாடி போற.
ஆ நான் முன்னாடி போறேன் வாங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, வரும்பொழுது அவங்க வீட்டுல சீதனமா ஒரு சின்ன அண்டா கொடுத்துருந்தாங்க.
சரி.
பைப்படியில கொண்டு போய் வச்சிருக்கிறான். கடைக்கு ஜாமான் அவங்க போயிருக்கிறான். திரும்பி வந்த பக்கம் வந்து அண்டாவை காணாமா.
சரி,
அதனால ஏன் அண்டா ஏன் அண்டாங்கிறான்.
இவ்வளவுதானா?
ஆமாமா
நான் என்னமா ஏதாவது கொஞ்சம் கூட மரியாதை நினைச்சேன்.
ஆமாமா.
சரி கூப்பிடு.
அடியே ஏ ஏண்டா பாரு,
அட வாயா
என்னையா உனக்கு பொள்ளாச்சியில போக வருது? ஏன் நாய்க்கிறா வாங்க. ஐயா என்னத்தை காணாம தெரியல. வரும்பொழுது டப்பா கொண்டு வந்தா, சீரமூல டப்பா. அதுக்கு இந்த அலமாரில் வச்சுட்டு இந்த அலமாரில் தேடினா இருக்குமா? அதனால ஏன் டப்பா ஏன் டப்பா ஏன் டப்பாங்கிற.
மூடு. வேற ஒண்ணும் இல்லையா?
வேற ஒண்ணு.
சரி கூப்பிடு.
அடியே
எட்ட அந்த விளக்கு வாங்க நாய்க்கிற கை எடுக்கிற.
பாப்பா,
நாய்க்கிற.
என்னைய பாப்பா வாப்பான்ட்டு கிடக்குற.
ஏய் அப்ப அவர் பாப்பா கொடுத்ததுல உனக்கு என்ன பங்கு?
ஏண்டா உனக்கு மரியாதையே தெரியாதா?
அதானே பாப்பா என்ன
வாடி போடின்னு பேசணுமா?
ரேட்டுன்னு சொல்லு.
பாப்பான்னா சின்ன பிள்ளைடா,
அவ்வளோ பாப்பான சின்ன பிள்ளையா?
நாதாரி பயல், குடிகார பயல், விளங்காத பயல.
தெரியல நாய்க்கிற அவருக்கு.
ஏண்டா உன் பொண்டாட்டியாடா?
ஏன் ஏன் பொண்டாட்டி ஒரு
பொண்டாட்டி ஐயோ பொட்டு பொட்டா இருக்கிற கிளி கிளி மாதிரி இருக்கிறா.
கத்தி தரட்டா கிழிச்சிட்டு போறியா?
எதுக்குடா?
என்னம்மா கிளி கிளி மாதிரி?
அழகுல சிறந்தவன்.
ஆ சரி சரி,
உன் பொண்டாட்டியை காட்ட சொல்லு
எத
நீ காட்டு.
எதையா காட்ட சொல்ற?
என்னத்தை காட்டணும்?
கைய.
நான் கையை காட்டு.
கையாவா காட்டிடுவான்.
ம் காட்டு.
ஏண்டா இப்படி மூடிக்கிட்டு காட்டினா மயிரா தெரியும், திறந்து காட்டணும்.
அப்புறம் நீ ஆம்பளை தானே, நீ சேலையை தூக்கி பாரு.
அடே அது அப்படி கிடையாது, அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது.
ஆ ஆ ஆமா
என்ன, யார் யார் என்ன செய்யணுமோ அதை செய்யணும், அப்புறம் நம்ம பார்க்கணும். அதை அறிவு கட்டவனே.
ஆமா, சேலையை தூக்கி காட்டு. ஆ ஆ
ஏராண்டி ஒரு கை தொடவா வேண்டாமா?
விடுங்க விடுங்க விடுங்க, பார்த்துக்கலாம்.
நல்லா கேளு.
ஆ
ஏய் வேறா நீங்க வா. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஏழு.
ஆ
ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கிறேன், எட்டாம் இடத்துல சுக்குர் இருக்கிறேன்,
எங்க பக்கத்து வீட்டுலதான். சரி, அவனு எங்க பக்கத்து வீட்டுக்கு இருந்தேன்.
ஒன்பதாம் இடத்துல குரு உள்ள பூந்து இருக்கிறேன்.
ஏன் அவன் உள்ள வந்த?
குரு உள்ள பூந்ததுனால உனக்கு மூணு பொண்டாட்டி இருக்கணுமே.
இருக்குது இருக்குது, இருக்குதுங்க.
எப்படி இருக்குதா சுகோட?
ஆமா.
வாடா கேன பையில கிறுக்கு பையில
மூக்காயின்னு உள்ள கட்டினியா இல்லையா?
கட்டணு கட்டணு கட்டணு
ஓ மொண்டாட்டிக்கு
கட்டணுங்க கட்டணு.
அடுத்த வீட்டு வீராய்க்கு உனக்கு கள்ள கொண்டாட்டி தரவு தொடர் தரவு தருவு தருவு தருவு
தொடர்பு.
அதை உன் பொண்டாட்டி பார்த்தா என்ன சாட மாடிய சொன்னா நீ கேட்கல.
ஆமா.
குத்தோ குத்தன குத்தன.
ஆமா.
ரோஷம் புளிய மொத்தமா ஓடலாம். சோளக்காட்டுல போய் வேளா மரத்துல போய் தெங்கி போனான்.
அவன் தெங்கோ தெங்குன்னு தெங்கிட்டு தொங்கிட்டாயா, செத்து போயிட்டான்.
தொங்கி செத்து போன
ரெண்டாவது பழனியம்மாளை கட்டினேன்னு சொன்னாங்க. கட்டினே
கட்டணு கட்டணு.
சுப்பம்மாவுக்கு உனக்கு கள்ள தொடர்பு இருக்கு தெரியுமில்ல?
இதை பத்தி நீங்க விளம்பரப்படுத்துறீங்க.
உள்ளது சொன்னா இருக்குதா? அதாவது உத்தது சொன்னா அத்தது பொருள்.
ஆமாமா.
சொன்னிய சாட மாடியே சொன்னேன்.
போ வச்சிருக்க ஆமா.
கேட்கல. அவ சோளக்காட்டுல போய் தீங்கி போனான்.
அவளும் தெங்கிட்டா.
மூணாவது கொண்டாட்டி கட்டினேன்.
கட்டிருக்கேன்.
குடிகார பையன்.
அடே
ஏன்டா புருஷா இதான சாவைய சொல்றா?
இங்க வந்து எவன் ஒருத்தன் பணம் மரமா நிக்கிறியா? அவன் கூட நிக்கிற புதிய
ஓ நாக்கரியா மரியாதை பேசியா?
அவனுக்கு வச்சிருக்கியா?
ஓ அவரை வச்சுக்க, அவருக்கு அப்பே மாதிரியா?
எல்லாம் ஒப்பை மயில புடுங்கிட்டான். அவன் உன்னை வச்சிருக்கிற மாதிரியே தெரியல.
உன் புத்திய என்ன சொல்றியா நீங்க?
ஏன்டி என்னைய விட்டு புட்டு வந்து
ஆ,
என்னத்து தம்பி மீச தேசமா நான் போட்டாரா?
என்னது அவ்வளவு பெருசா இருக்கா?
தம்பி ரொம்ப போதையெல்லாம் போதையெல்லாம் இறங்கணுமா நிக்கணுமா?
உண்மையாலுமே நாக்கிரியா?
நான் இவனை கட்டின அன்னைக்கு ஏத்துனது இதுவரையில இறங்கல.
இறங்காது, இறங்கப்படாது.
ஏன் இறங்கல? இறங்க விடல.
ஏன்னு கேளு.
ஏன்
இறங்குனா உன் நாடி நரம்பு பூரா தளர்ந்து போயிடும்.
நான் யார் தெரியுமா? நான் வந்து அவனுக்கு முத புருஷன்.
ஆமா. ஆடாடா, இந்த குடும்பம் விளங்கின மாதிரி தான்டா இருக்கு.
ம் அன்னைக்கு வந்தியாடா? ஏடா என் குடும்பத்துக்கு வந்து என் குடியை கெடுத்த விட்டு இப்ப நீ வந்து அந்த அலைவது இருக்கியா?
ஆமா.
என் பொண்டாட்டி எத்தனை பேர் தாங்குறா வந்தியாடா? நல்லா மனசு காரிடா.
தாங்குறா தாங்குறா, நல்லா தாங்குறா.
ஏய் நான் கொண்டாடுறோம் கொண்டாடுற குடும்பம் யாரா? என் குடும்பத்துக்கு
அதாவது உங்களுக்குள்ளே முடிவு பண்ணுங்க, யாருக்கு பொண்டாட்டின்னு அப்புறமா கரகம் கழிக்கலாம்.
இவனே இவனே என் பொண்டாட்டி ஒரு கட்டி இருக்கு, நான் போட்டு வரேன்.
இல்ல இல்ல,
அப்புறம் வந்து உன்னை வச்சுக்கிறேன்.
ஏன் பொண்டாட்டி தேப்போம். அவன் குடியார கிடக்கிறேன்,
எங்க கிடக்குறேன்?
அவன் எங்கேயோ கிடக்கிறேன்.
ஓ, மதிப்பு இல்லாம போச்சாரு.
செஞ்ச வேலைக்கு மதிப்பில்லாம போச்சு.
செய்யுங்க செய்யுங்க.
பேராண்டி கிரகத்தை கழிக்கிறேன், தோஷத்தை கழிச்சு விடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அண்ணாரு காட்சிங்க.
எனக்கு ஒண்ணு கூட வேண்டாம். நல்லா படிக்கணும், நல்லா வாழணும், இருக்கணும்னா ஓ கிரகம் கழியணும்னா தோஷம் கழியணும்னா எனக்கு ஒண்ணு கூட வேணாம்.
ஆ ஆ ஆமா சரி. அண்ணாரு காட்சிங்க.
என்ன உன் தோஷம் கழியணும்னு சொன்னா ஐநூத்தி ஒரு ரூபாய் காணிக்க வைக்கணும்.
ஆ ஆ வச்சுட்டு
ஆனா
வச்சேங்க.
இதுல போட்டுச்சோ சரி விடு, நல்லா இருக்கணுங்கிற கிரகம் கழியுங்க.
பூந்துக்குச்சு. ஆ ஆமாம்மா. ஆ
நேத்திட்ட முட்டை இருந்தால் சரி, இன்னைக்கு பொரிச்சா கோழி குஞ்சா இருக்கு சரி, ஆனா கொண்ட பெருசா இருக்கணும், கொக்கரக்கோன்னு கூப்பிடும்.
சரி. ஆ நேற்று விட்ட முட்டை இன்னைக்கு போச்ச குஞ்சு கொண்டை வளர்த்தியா இருக்கணும்.
கொக்கரக்கோன்னு கூப்பிடு சீக்கிரம்.
இந்தா கொண்டு வரேன்.
பாப்பா,
வைக்கிறேன்.
முதல்ல ஒரு பையன் வந்தேன், ஏன் பொண்டாட்டின்னு.
ஆமா. ஆ ஆ.
இப்போ ஒரு பையன் இருக்கிறேன். ஆமா, நீ எத்தனை புருஷன் தான் வச்சிருக்கிறியா?
ஐயோ, ஒரே ஒரு புருஷன் அவன் குடியார பையன் ரோட்ல போறது, வீட்டுக்குள்ள வந்துட்டு பொண்டாட்டி பொண்டாட்டிட்டு கிடக்குறியாரு.
அவன் விளக்க மாத்திர இன்னாரும் எனக்கு முன்னாடி அடிச்சிருக்கணுமா இல்லையா?
விளக்கமாறு கிடைக்காம போச்சு, இல்லாட்டி எடுத்துட்டு பின்னி இருப்பேன்.
இந்த ப ஏதாவது உன் புருஷன் பண்றானா?
அதெல்லாம் ஒண்ணுமே பண்றதில்ல நினைக்கிறேன். தண்ணிய போட்டு போட்டு படுத்துக்கிறேன், ஒரு வேலைக்கு ஆக மாட்டேங்குது.
பார்க்கும் போதே தெரியுதில்ல, ரெண்டு பேர் வந்து அந்த குடும்பம் விளங்க மாட்டான்.
ஆ சொல்லுங்க நாய்க்கர்.
கவலைப்படாத.
ம்
இந்தா குஞ்சு.
எங்க இருக்குது குஞ்சு?
இந்தா.
உள்ள போயிடுச்சு, வெளியேடு பார்ப்போம்.
அது உள்ள போச்சு. கொண்டாட்டி கொஞ்சம் எடுக்கட்டா?
புருஷா, ஓ குடுங்கயா வெளியா வாங்க.
இந்த புடிக்கிட்டல.
தொண்டி.
ஏ
ஓய்
என்னடா ஒரு பொக்கு பொக்கா இருக்கு, ஒரு ஒரு கிலோ கூட வர்றதா இருக்குது.
யோ, ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா? அதெல்லாம் ரெண்டு கிலோ வரும்.
பாதி கிரகம் தாண்டா கழியும்.
மீதிக்காரங்க
கனமா இருக்குன்னு ஒரு ஒரு அஞ்சு கிலோ இருந்தாலும் நல்லா இருக்கு.
இல்லை, இருக்குது இருக்குது.
சரி முடிச்சுக்கோ.
ஆ வேற சொல்லுங்க.
பேராண்டி, நான் சொல்ல சொல்ல சுத்தணும்.
ஆ ஆ ஆ சுத்திடுறோம்.
என்ன என்ன பிடிச்சிக்கிறீங்க?
ஆ ஆ சொல்லுங்க.
சொல்ல சொல்ல சுத்தணும். என்னை பிடிச்ச கிரகம் ஊரு.
எதையா ஊரை பிடிச்ச கரகம்.
ஏண்டா நான் என்ன என்ன உங்களுக்கெல்லாம் இது நாட்டியமாக கற்றுக் கொடுக்குறேன்?
நீங்க சுத்த சொன்னீங்களா?
இலை கோழியை சுத்துறா.
ஆ ஆ ஊரை பிடிச்ச.
என்னைய பிடிச்ச கரகம், ஊரை பிடிச்ச கரகம். கொண்டு விடாத பாவி கொலகார பாரு. இதுக்கு தாண்டா இந்த பாடுபட்டு இருக்கிறேன்.
ஆ
ஏ கோழி தலையை சுத்தணும்.
ஆ ஆ ஆ ஆ என்ன பிடிச்ச?
என்னைய பிடிச்ச கரகம். ஐயோ ஐயோ ஐயோ.
நீங்க தானங்க கோழி தலையை சுத்த சொன்னீங்க. ஆ
பேராண்டி, கோழியை பிடிச்சிக்க, உன் பொண்டாட்டி தலையும் உன் தலையை பிடிச்சி.
தாத்தா ஆ சரி சரி, இப்படி நின்று என்னைய பிடிச்ச ஊரை பிடிச்ச, உலகத்தை பிடிச்ச, நாடகம் பார்க்க வந்தவரை பிடிச்ச பெட்டி மருதாக்காரரை பிடிச்ச எல்லா கரகமும் என்ன மதிக்க என்னோட பிடிச்ச
என்னைய பிடிச்ச கிரகம், ஊரை பிடிச்ச கிரகம், உலகத்தை பிடிச்ச கிரகம், நாடகம் பார்க்க வந்து பிடிச்ச கிரகம், வெற்றி மிருதக்காரனை பிடிச்ச கிரகம், எல்லா கிரகமும் என்னையோடு போட்டு சொல்லு.
காசை கொடுத்து
காசை கொடுத்து பணத்தை கொடுத்து என்னோட போட்டுக்கிறேன். எதுக்கு என்னோட போட்டுக்கிறேன்?
அட கேன பையலே, அட கிறுக்கு பையலே, எல்லா தோஷமும் கிரகமும் நாச்சிரோட போட்டு
எல்லா தோஷமும் நாய்க்கிறோட போகட்டும்.
துப்புடா. இதுல ஒரு பேராண்டி, இனிமேல உன்னை ஒண்ணு கூட கேட்க மாட்டேன்.
தாத்தா சரி சரி.
நீ நல்லா இருக்கணும் இல்ல,
ஆமா,
நாலு வார்த்தை நல்ல விதமா உழைக்கணும் இல்ல, நடந்து போற வழி எந்த விதமான கிரகங்கள் வரக்கூடாது, தோசைகள் வரக்கூடாது, போற காரியம் தொட்டது தோணும்.
முளைக்கணும் முளைக்கணும், வரப்படாது. ஆ ஆ ஆ
அப்படின்னா உன் வேட்டியில இடுப்புல இருக்கிற வேட்டியை வந்து
ஏன் உள்ள சட்டி போடலையா?
எனக்குதான் கேட்டு போட்டிருக்கிற
சட்டி போட்டதில்லை, ஒதுங்கணும்.
கிரகம் ஒதுக்கணுமா வேணாமா? நீ நல்லா இருக்கணுமா இல்லையா?
ஆமா,
நடந்து போற வழியில ஏதோ காரோ பஸ்ஸோ மாட்டாரோ சைக்கிளோ
ஐயோ, வாயெல்லாம் அப்படி சொல்லாதீங்க.
வேணாம் சாமி, வேணாம் சாமி, அப்படி சொல்லாதீங்க.
அவுத்த குடியா, வீரோட மானமா பெருசு.
அதான வார்த்தை.
ஆ, அவுத்த குடியா.
இதை புடிச்சுக்க கொண்டாட்டி, நீ கட்டுறது புரி.
ஆ ஆ சரி.
நான் அவங்கட்டா யாரு பக்கத்துல ஆள் இல்லை.
ஆ, அவரியா? ஆஹா, யாரு ஒருத்த கூட இல்ல. ஆ,
எங்கேயோ புருஷ
ஐயோ ஐயோ, எங்க போனாரு தெரியலையே.
கிரகம் கழியணும் இல்ல, தோஷம் கழியணும் இல்ல, இடுப்புல இருக்கிற வேட்டியைத்தான் ஒத்து போட சொன்னேன்.
ஆமா ஆமா, இப்ப என்னதான் கொடுத்துட்டு போனேன்.
ஏன்னா இடுப்புல வேட்டை கட்டி போனா விளங்க மாட்டா கரகம்.
ஆட, இது கட்டளையா? இது கோமணத்து.
கோமணமா துணியை கையில போடு, தலையை சுத்தணும். உன் மொட்டாடி தலையை உன் தலையை சேர்த்து சுத்தணும்.
சரி சரி.
சொல்ல சொல்ல சுத்தம்.
ஆ, என்னைய பிடிச்சக்கிறோம், ஊரை பிடிச்சக்கிறோம், உலகத்தை பிடிச்சக்கிறோம், நாடகம் பாக்குறவங்க அத்தனை பேர்த்தையும் பிடிச்சக்கிறோம்.
என்னைய பிடிச்ச கரகம், ஊரை பிடிச்ச கரகம், உலகத்தை பிடிச்ச கரகம், நாடா பாக்கத்தை பிடிச்ச கரகம், எல்லா கிரகமும் எல்லா கிரகமும் நாய்க்கரோட போட்டு வச்சிடணும்.
எல்லா கிரகமும் நாய்க்கரோட போகட்டும்.
சரி விடு, வேணாண்டி, கவலைப்படாத, உள்ள இல்லை இல்லை,
ஆ ஆமா, பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
என்னை நம்புடா. நம்பினவர்கள் யாருக்குமே கெடுதல் நினைச்சதில்லை.
சரி.
என்னை நம்பினி இல்லை, நிச்சயமா குழந்தை பிறக்கும்.
ஆ ஆ முத்துமாரியம்மன்.
பாருங்க, முத்துமாரியம்மன் கோயிலுக்கு பின்னாடி மண்டக மண்டகம் இருக்கு.
சரி.
அங்க கொண்டாந்து உன் பொண்டாட்டியே விடு.
ஆ ஆ சரி.
என்ன விட்டுக்கு நீ வெளியே உட்காந்துக்க, நான் உள்ள வச்சு அடிக்கிறேன்.
என்னத்த?
குடுக்கு உடுக்கடா, என் உடுக்கு கிளியிலே கிளியோ உன் பொண்டாட்டிக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏங்க, ஆம்பளை புள்ள பிறந்தா என்ன பேரு?
பத்தாவது மாதத்துல அழகான என் மாதிரி ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்கும்.
அப்ப நான் என்ன பண்ண சொன்னேன்?
ஆம்பளை பிள்ளைடா,
அவன் வரம் தர்றீங்க.
ஆம்பளை பிள்ளை பிறந்த
என் பேரை வை.
எதுக்கு?
வர கொடுக்கிறவன் நான் தானே.
அப்ப பெக்கிறது யாரு?
பெத்தது உன் முண்டாடி வெட்டாலும் என்னடா கஷ்டம் வெட்டினையா, குத்துனியா, மம்முட்டி போட்ட வெட்டினேன்.
கஷ்டப்பட்டது யாரு? நானு. அப்புறம் அப்புறம் மம்முட்டி போட்டு வெட்டினாத்தான் இங்க விலகி.
வட கேன பயல கிறுக்கு பயல, புள்ள வேலை வேணுமா வேணாமா?
வேணும் வேணும்.
அழகான ஆம்பளை பிள்ளை பிறப்ப.
ஆ ஆ ஆ ஆ
ஆம்பளை பிள்ளை பிறந்தா முத்துப்பாண்டி, செல்லப்பாண்டி, வெள்ளைச்சாமி என்று பேர் வை.
ஆகட்டுமா? ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும் சாமி.
பொம்பளை பிள்ளை பிறந்தா லட்சுமி, மீனாட்சி, வெள்ளையம்மா என்று பேர் வை. ஜவாரு அந்த முக்குட்டு பாதையில கொண்டு போய் செம்ப தண்ணி கொண்டு போய் உன் பொண்டாட்டியை உட்கார வை.
ஆ ஆ
நீ உட்கார, ரெண்டு பேரும் எதிர்த்து உட்கார்ந்துங்க.
ஆ
ரெண்டு பேரும் சப்பு சப்பு சப்புன்னு அடிங்க.
ஆ ஆ எங்க போக சொல்றீங்க?
அடிச்சுட்டு போனவளை திரும்பாம போவீங்க. போ.
போனவனு தெரியுமா?
அட கேனப்பல முழுசா கேள்றா.
ஆ ஆ
போன வழி விட்டுக்கிட்டு போகாத வழி திரும்பி பார்க்காம வந்து
ஆகட்டும் சாமி, போயிட்டு வரோம்.
போயிட்டு சேய்மாயர் பகுதி ஓங்காரக்காரி சுடுகாட்டுக்காரி அருப்புக்கோடை திருப்பத்தூர் சேர்ந்த மலச்சாமிக்கு மலையாத்தாவுக்கு பிறந்த அண்ணன் தம்பி ஏழு பேரு எட்டாவதாக பெண் குழந்தை வந்தார்கள் வெள்ளையம்மார் என்று. அவருடைய ஜாதகம் என்ன, அவருடைய விதி என்ன, அவருடைய ராசி பலன் என்ன பார்க்கிறேன். யாரும் அருமையில நான் சாம கோடைக்கு நாய்க்கர் வந்திருக்கிறேன்.
நீங்க யாருங்க? எங்க வந்திருக்கீங்க?
அதாவது ஒரு ஜாதகத்தை பார்க்கணும்.
அப்படியா?
ஆமா,
நாங்க ஆம்பளை மூஞ்சியா பார்க்க மாட்டோமுங்க.
ஆமா, அண்ணன் தம்பி ஏழு பேரு,
இருந்தா காட்டுல நீங்க பாருங்க. அவங்க ஆம்பளை இருந்தாலும் அவங்க பார்ப்பாங்க, அடுத்தவங்கள பார்க்க மாட்டோமுங்க.
அவங்க ஆம்பளை இல்லையோ?
ஆம்பளை தாங்க அவங்க.
சரி, எதுக்கு ஊர் ஒப்பு நமக்கு எதுக்கு? ஏமா தொடலாமா வேணாமா?
தொடக்கூடாது, தொடாம எட்டி நின்னு பாருங்க.
ஹலோ. ஓஹோ, சரி. இல்லையம்மா, உன்னுடைய விதியை சொல்றேன், உன்னுடைய ராசி பலனை சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது உசிலம்பட்டி கிராமம், சக்கம்பட்டி ஊரு, சேர்வதிக்கு செம்பாய்க்கு பிறந்த வெள்ளச்சாமி வெள்ளமர காட்டுக்கு வேட்டைக்கு செல்கிறார். நீ அங்கு வேலை வெள்ளாடு மேய்க்க செல்கிறாய். இருவர் மனது ஒன்றுபட போகிறது. ஜாதி விட்டு ஜாதி, மதம் விட்டு மதம் சேரக்கூடாது. உன்னுடைய அண்ணமார்கள் வெற்றி செல்வார்கள், கொன்று விடுவோம் என்று. அந்த அழகு மலையாளத்தில் அடிக்கிற கேட்பீர்கள், கொடுக்க மாட்டார். மீனாட்சி அம்மன் வரம் கேட்பார், மீனாட்சி அம்மன் வரம் கொடுக்க மறுத்துவிடும். மதுரை பாண்டி, சிவகங்கை ஊரு, செம்மக்கல் மேடு, ஏழுகண்ணு பாலம், கற்பகூரணி கரை, சஞ்சாபவர் அருகில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற மதுரை பாண்டி இடத்திலே வரம் கேட்க செல்லும் பொழுது உன்னுடைய அண்ணமார்கள் ஏழு பேருமே வெள்ளச்சாமியை வழிமறித்து ஏழு கொண்டாக வெற்றி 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 கொண்டு விடுவார்கள். மதுரை பாண்டியனுடைய அருள் பெற்று நீங்க இந்த பூலகத்திலே கலியுக தெய்வங்களாகவே வாழ்வீர்கள். ஜெய் மதுரை பகவதி. பாட்டுக்கு பாட்டு.